கால்சியம் நிறைந்த 10 சைவம் உணவுகள். பாதாம், ஆல்மண்ட்ஸ் ஒரு சிறந்த கால்சியம் மூலமாகும். ஒரு அவுன்சுக்கு 75 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. சோயா பீன்களால் தயாரிக்கப்பட்ட தொஃபு ஒரு அருமையான கால்சியம் மூலமாகும். 3.5 அவுன்சுக்கு 860 மில்லிகிராம். சியா விதைகள், கியா சீட்ஸ் சிறியவை என்றாலும் சக்தி வாய்ந்தவை. ஒரு அவுன்சுக்கு 177 மில்லிகிராம் கால்சியம் வழங்குகின்றன. கேல், காலே என்ற சூப்பர் ஃபுட் ஒரு கப்புக்கு 180 மில்லிகிராம் கால்சியம் வழங்குகிறது. கொள்ளார்ட் கிரீன்ஸ் ஒரு கப்புக்கு 266 மில்லிகிராம் கால்சியம் கொண்டுள்ளன. கால்சியம் பலமாக்கப்பட்ட சீரியல்கள், ஃபோர்டிஃபைட் சீரியல்ஸ் ஒரு பரிமாற்றத்திற்கு 1000 மில்லிகிராம் கால்சியம் அளிக்கின்றன. சோயா பால், சோய் மில்க் பசும்பாலுக்கு பதிலாக சிறந்த தேர்வாகும். ஒரு கப்புக்கு 300 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. ஆரஞ்சு பழங்கள், ஆரஞ்சஸ் ருசியானவை மட்டுமல்ல, ஒரு பழத்திற்கு 75 மில்லிகிராம் கால்சியம் தருகின்றன. உலர்ந்த அத்தி பழங்கள், டிரைட் ஃபிக்ஸ் இனிமையும் ஊட்டச்சத்தும் நிறைந்தவை. ஒரு அவுன்சுக்கு 115 மில்லிகிராம் கால்சியம் வழங்குகின்றன. பிளாக்ஸ்ட்ராப் மொலாசஸ், பிளாக்ஸ்ட்ராப் மொலாசஸ் எனும் அடர்த்தியான சிரப் ஒரு மேசை கரண்டிக்கு 175 மில்லிகிராம் கால்சியம் தருகிறது. இதோ பாருங்கள், கால்சியம் நிறைந்த 10 சைவம் உணவுகள். உங்கள் உணவு பழக்கங்களில் இவற்றை சேர்த்துக் கொள்ளுங்கள். பலமான எலும்புகளும் சிறந்த உடல் நலனும் பெறுவீர்கள். பார்த்ததற்கு நன்றி. மேலும் இத்தகைய ஆரோக்கிய நுட்பங்களை பெற பின்தொடரவும் சந்தாவாகவும் இணைந்திருங்கள்.